முதல்ல காய்கறி மளிகை சாமான்லாம் வாங்கிடணும். பாவம் ஆத்துல எல்லாரும் பட்னி பசங்க, அது என்ன பண்ண பாவம் ஒண்ணுமே சாப்பிடலன்னா எப்படி?
டேய் இல்லடா என்னடா எங்க பொழப்புல மண்ணவாரி போட்டு நீ காசு வாங்கிட்டு போறியே.
உனக்கு என்னத்துக்கு தேவை இந்த பொழப்பு? இந்த சரி நாங்க நாலு பேர் இருக்கிறோம்ல.
எங்க வேலையத்தான் எடுத்துக்கிட்ட, நாங்க எவ்வளவு கூலி வாங்குனியா? நீ கொடுக்குற கூலிக்கு வேலையை வந்து நிக்கிறியே.
ஏ அவன் வெட்டியா பேசிக்கிட்டு கையில இருக்கிற காசு புடுங்கடா, போய் சரக்கு போங்க.
தயவு செஞ்சு இந்த பணத்தை எடுத்துடாதீங்க. ஆத்துல எல்லாம் பட்டினி சார். அவளுக்கு மளிகை சாமான் வாங்குறது தான் நான் அவ்வளவு கஷ்டப்பட்டு சகிச்சு அந்த காரியம்லாம் பண்ணேன். தயவுசெய்து இதை புடிங்கி போயிடாதீங்க. என்னை விட்டுருங்க.
என்னடா சொந்த கதை சோக கதை கேட்டுக்கிட்டு? ஏ முதல்ல மரத்து போங்கடா.
சொல்றேன் சொல்றேன் ஐயா, நான் சொல்றேன் நான் சொல்றேன். ஏய் ஏய்
ஏ மாமா போலீஸ்ல வாங்கடா.
எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பணத்தை சம்பாதிச்ச திருட்டு ராஸ்கல்ஸ் இதை புள்ளின்னு போக பாக்குறா. இல்லைன்னா ஆத்துல என்ன பண்ணுவா? சாப்பாடு கூட வழி இல்லாம எல்லாரும் ஒண்ணு ரெண்டு குறை. அல்ல ஒரு நூறு ரூபாய் குறையறதுன்னு பார்த்தேன்.
இதுதான் நடந்தது. வேணும்ட்டே எதுவும் செய்யல. பாருங்க, நான் பண்ண தப்புன்னு நீங்க முடிவெடுத்தேன்னா பா என்னை அடிச்சு கொல்லுப்பா. ஆனா நான் எல்லாம் நான் வேணும்ட்டு அதெல்லாம் போடுவேனா, அது அது முடியல எனக்கு அந்த சமயத்துல. அதான் லேசா கொஞ்சம் வேற ஒண்ணு வேற ஒண்ணு.
எல்லாருடைய பசி தீக்கிறதுக்காக போய் பணத்தை தூக்கிருக்காரு. என்ன ஏதுன்னு கேட்காம அப்படி போட்டு அடிச்சிட்டீங்களே. குட்டிமாமா உள்ள வாங்க.
ஓ எதுக்கு கொஞ்சம் நான் இங்கேயே படுத்துக்கிறேன்.
பரவாயில்ல, உள்ள வாங்க.
இல்ல குழந்தை, நீ ஏன், நான் நான் பாத்துக்கிறேன். எனக்கு சீதா, நான் வாங்கிட்டு வந்த மளிகை சாமான்லாம் சரியா இருந்தாமா பார்த்துருவேன். ஏன்னா நான் எல்லாம் எல்லாம் பேரம் பேசிதான் வாங்கினேன்.
சரி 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 சரி, பேசாம இரு.
நான் நான் அதிகம் செலவிக்கல மாமா. எல்லாம் ரைட்டு.
நீங்க ரெண்டு பேரும் லைட் அணைச்சிட்டு போய் படுத்துக்கங்க. நான் இவனை கவனிச்சுக்கிறேன், போங்க நீங்க.
நான் ஒன்றும் தப்பு இல்லை, ஒன்றும் தப்பு இல்லை.
குட்டி ரொம்ப அடிச்சுட்டாங்க ராஜேந்திரன்,
ஐயோ, அவன் குழந்தை, அவனுக்கு என்ன தெரியும்? அவன் கொஞ்சம் கோவம் அவனுக்கு.
வலிச்சுதாடா, படுத்துக்கடா.
ஓ, உங்களுக்கு தெரியல, நான் தப்பு பண்ண மாட்டேன் அதெல்லாம். நான் நீங்க வளர்த்த குட்டி தப்பெல்லாம் பண்ணுவேன் நானு. அதுல எல்லாரும் ரொம்ப அவஸ்தைப்படுறான்னும் போது எனக்கு வேற வழி தோணல. அதுதான் நான் போகும்போது ஆமா அது எடுனால எனக்கு ஒன்றும் இல்லை.
சரி தூங் தூங், பேசாம தூங்.
லேசா போட்டு நான் தப்பு இல்லை மாமா. நான்
மாப்பிள எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்ப்பா.
வாமா சுவாதி, நல்லா இருக்கியா? வாங்க மாப்பிள, உட்காருங்க. வீட்டுல சம்மந்தி நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் சௌக்கியம். ஹைதராபாத்ல இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு எந்த குறையும் இல்லை. அங்கதான் எல்லா வசதியும் இருக்கு. பாபா, நீங்க எப்படி இருக்கீங்க?
எங்களுக்கு என்ன மாப்பிள, நாங்க நல்லா இருக்கோம். சுவாதி, நீ எப்படிமா இருக்க?
உங்க ஆசீர்வாதம் இருக்கும்போது எனக்கு என்னப்பா கவலை?
அது சரி, எப்ப எங்களுக்கு கொஞ்சம் விளையாடுறதுக்கு ஒரு பேர குழந்தை கொடுக்க போறீங்க?
கூடி சீக்கிரம் சந்தோஷம் வரும் அத்தை. நாங்க திடீர்னு மெட்ராஸ்க்கு வந்தது கூட ஒரு காரணம் இருக்கு. இதுக்கு முன்னாடி ரெண்டு வாட்டி சுவாதிக்கு குழந்தை உண்டாகி தங்காம போயிடுச்சு. டாக்டர்கிட்ட காமிச்சோம், டானிக் சாப்பிட சொன்னாரு. அதான் இங்க வந்து ஒரு ரெண்டு மாசம் தங்கி டாக்டர்கிட்ட காமிச்சு ரெஸ்ட் எடுத்தா எல்லாம் சரியா போயிடும்னு கூட்டு வந்தேன்.
வீட்டில் ஒருத்தருக்கு ரெண்டு பேரை வேலைக்காரங்க இருக்காங்க. அப்படி எல்லா வேலையும் இழுத்து போட்டு இவளே செய்யறா. நான் சொன்னாலும் கேட்கறது இல்லை. இங்கே வந்தாச்சு, இனிமே தான் இவளை பார்த்துக்கிறதுக்கு நீங்க இருக்கீங்களே. அத்தை, மெட்ராஸ்ல டாக்டர் கமலா ரொம்ப ஃபேமஸானவங்க, ரொம்ப கைராசியானவங்கன்னு சொன்னாங்க. அவங்கள்ட்ட சுவாத்தியை ஒரு வாட்டி காமிச்சா நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்றேன்.
கமலா மேடம் எங்க ஃபேமிலி டாக்டர் தான். இன்னைக்கே அப்பாயின்மெண்ட் கிடைச்சா கூட பாத்துடலாம்.
மஞ்சுளா, பத்தரை மணிக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடு.
சரிங்க.
நான் மத்தியானம் நான் வரேன். மாப்பிள்ள குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுங்க. ஃபோன் பண்ணிட்டு நான் மத்தியானம் உங்களை வந்து பார்க்குறேன். ஓகே?
சுவாதி, ஏமா டல்லா இருக்க? போன வாரம் போன்ல பேசினப்ப கூட சந்தோஷமா இருந்த. என்னமா நடந்தது என்கிட்ட சொல்லு. சரி வா, உள்ள போய் பேசலாம். எழுந்துரு. இங்க பாருமா சுவாதி, உனக்கு சின்ன வயசு, உடம்பு ரொம்ப வீக்கா இருக்கு, அதனாலதான் குழந்தை தங்கல. இன்னும் ஒரு வருஷம் பொறுத்துக்கோ, எல்லாம் சரியா போயிடும். வருத்தப்படாதம்மா. ஏமா அழற?
இன்னும் ஒரு வருஷம்னா கூட பரவாயில்லம்மா, ஆனா நாலு வருஷம் ஆகும்னு டாக்டர் சொல்லிட்டாங்களே.
அங்க இருக்க டாக்டர்ஸ் அப்படி சொல்லிருப்பாங்க, ஆனா இங்க சென்னையில அப்படி இல்ல. டாக்டர் கமலா ரொம்ப கைராசியானவங்க, நம்ம ஃபேமிலி டாக்டர். அவங்கள போய் பார்க்கலாம். ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் நீ போதும் போதுங்கிற அளவுக்கு குழந்தை பெத்துக்க போற.
அந்த நம்பிக்கை எனக்கும் இருக்குமா. ஆனா அத்தையும் மாமாவும் என்ன வேற மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்களே தான் வருத்தமா இருக்கு.
என்னை பொறுத்த வரைக்கும் என் வாழ்க்கையில எல்லா வித சந்தோஷத்தோடையும் நிம்மதியுமா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். கடவுள் எனக்கு எந்த குறையும் வைக்கல. ஆனா சமீப காலமா என் மனசுக்கு ஒரு குறை, ஒரு ஆதங்கம் உருவாயிட்டு இருக்குப்பா.
அப்பா, நீங்க கவலைப்படுற அளவுக்கு இது ஒன்றும் பெரிய பிரச்சனையா எனக்கு தெரியலையே. சில பேருக்கு குழந்தை லேட்டா பிறக்கிறதுங்கிறது சகஜம் தானே.
நீ ரொம்ப சாதாரணமா சொல்லிட்ட. ஆனா இந்த வீட்டுல ஒரு குழந்தை சத்தம் கேட்கலையேன்னு நாங்க வேதனைப்படுறது எங்களுக்கு தான்ப்பா தெரியும். ரெண்டு தடவை கரு தங்காம போயிடுச்சு. நீயும் சுவாதியும் ஆஸ்பத்திரிக்கும் வீட்டுக்குமா அலையறத பார்க்கும்போது ஏதாவது சாபமோ பாவமோன்னு எங்க மனசு கடந்து பதறுதுப்பா.
டாக்டர் நம்பிக்கை தானே சொல்லிருக்காங்க. சுவாதி வேற ட்ரீட்மெண்ட்லயே இருக்கா, அதுக்குள்ளேயே என்னென்னவோ பேசுறீங்க.
நாங்க ஊர்ல இருக்கிற சாமியெல்லாம் வேண்டிட்டு இருக்கோம்ப்பா. அவ பொம்மை மாதிரி இந்த வீட்டுல நடமாடிட்டு இருக்கிறத எங்களால பார்க்க முடியல. இதை விட பெரிய பெரிய டாக்டர்ஸ் எல்லாம் மெட்ராஸ்ல இருக்காங்க. அவளை கொண்டு போய் அவங்க அம்மா வீட்டுல விட்டுடு. அங்கேயே ரெண்டு மாசம் தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வரட்டுமே.
அம்மா, அது வந்து
எதுவும் பேசாத, என் பேச்ச கேளு. இதுதான் தீர்மானமான முடிவு.
சரிம்மா.
இங்க பாருங்க சுவாதி, அவங்க ஏதோ வேதனையில பேசியிருப்பாங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லா தானே. இங்க நீ ரெண்டு மாசம் தங்கறதால பூந்த வீட்டுக்காரங்க வெறுத்துட்டாங்கன்னு அர்த்தம் இல்ல. வீணா மனசை போட்டு குழப்பிக்காத. குளிச்சுட்டு வா, டிஃபன் சாப்பிடலாம். ம்.
Mm, yeah. I used to think maybe you love me. Now, baby, I'm sure. And I just can't wait till the day when you knock on my door.
Rajendra, அது Close. Govinda, வீட்டுக்கு போக வேண்டியதான்.
Now, every time I go for the mailbox, I gotta hold myself down. 'Cause I just can't wait till you write me
hello, இன்னும் ஏன் உட்காந்துருக்கேன்? கிளம்பு.
எனக்கு ஒரு கை போடியா.
டோக்கன் இருக்க?
இந்த ஆட்டம் நான் ஜெயிச்சிடுவேன்.
ஹலோ பிரதர், அதெல்லாம் கிடையாது. இது என்ன மளிகை கடையா அக்கௌண்ட் சொல்றதுக்கு? கிளம்பியானா?
டேய் ரவி, எனக்காக ரெண்டு டோக்கன் போட.
பார், ஏற்கனவே எனக்கு ஆயிரத்தி தொண்ணூறு ரூபாய் பாக்கி. நீ நானே என் ஒய்ஃப் செயினை வச்சு விளையாண்டுட்டு இருக்கேன்.
டேய், இந்த ஒரு தடவை ஹெல்ப் பண்றா ப்ளீஸ்.
ஹலோ, இதுக்கு மேல உட்காந்தனா மரியாதை கெட்டுடும். கிளம்பு.
டேய், நீ என்ன பெரிய புடிங்க? போன தடவை என்கிட்ட ஆயிரத்தி ஐநூறு ரூபா வாங்கல. டேய், யாரா யாரா எப்படி கேட்டீங்க? எங்க
என்ன?
என்ன அது ரொம்ப இன்டீசென்டா பிஹேவ் பண்றீங்க? இது ரொம்ப டீசென்டான கிளப்பியா? ஏய் மிஸ்டர், உன் மனசுக்குள்ள என்ன உனக்கு பெரிய ரவுடி நினைப்பா? ரொம்ப லோக்கலா பிஹேவ் பண்ற.
யோ, மரியாதையா பேசியா, இல்ல மரியாதை கெட்டுடும்.
என்னது மரியாதை கட்டுருமா? யோ, என்னையா பாத்துட்டு இருக்கீங்க? இந்த கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுங்க.
வெளியே போங்கடா.
என்ன பிரச்சனை?
சார், இவன் எனக்கு ஆயிரம் ரூபாய் தரணும் சார். கடன் சொல்லி சீட்டு விளையாடி திரும்ப கேட்டா திமிரா பேசுறான் சார்.
சார், ஒரு பெரிய ரவுடி நினப்பு சார். கிளப்பு கூட ஆயிரம் ரூபாய் பாக்கி வச்சிருக்காரு சார்.
எனக்கு கூட ஆயிரத்தி ஐநூறு தரணும், கேட்டா சட்டையை கொத்து பிடிக்கிறான். வாங்கின திருப்பி விடுவான் மனுஷன்.
ஆ, நீங்க சொல்றது சார் தான். வாங்குறத திருப்பி கொடுக்கறவன் தான் மனுஷன். ராஜேந்திரன், இதை அவர்கிட்ட கொடுத்துருங்க. உங்களை நான் ஒரு நல்ல ஃப்ரெண்டா நினைக்கிறேன். ப்ளீஸ் இதை அவர்கிட்ட கொடுங்க. ம்.
Thanks sir. வரேன் சார்.
நில்லுங்க, எங்க கிளம்பிட்டீங்க?
அதான் பணம் வாங்கிட்டேனே.
ஹலோ, நீங்க கொடுத்ததை திருப்பி வாங்காம போகக்கூடாது. நீங்க கொடுத்ததை திருப்பி கொடுக்க வேண்டாமா? எத்தனை அடி அடிச்சிங்க அவரை?
ரெண்டு அடி.
ம், ராஜேந்திரன் திருப்பி கொடுத்துருங்க.
என்னது அடிக்க சொல்றீங்க?
ஆமாண்டா ராஜேந்திரன், அடிங்க.
இங்க வாடா. மேலேயே கை வைக்கிறியா? ஓட ஓட ஓடுற.
உங்களுக்கு எவ்வளவு தரணும்?
ஆயிரம் ரூபாய் சார்.
கொடுங்க ராஜேந்திரன். ஆ, பணத்தை கொடுத்துட்டீங்க, மற்றதை கொடுங்க.
மேல கை வச்சல நீ? இந்தா வாங்கிக்க, போடா.
ஐயோ,
ம் ம் உனக்கு எவ்வளோ தரணும்?
ஆயிரம் ரூபா அது வேண்டாம் சார், வேண்டாம் சார், வேண்டாம்.
ஆ, கொடுத்ததை திருப்பி கொடுக்கறது தானே முறை. இல்லை, கொடுங்க ராஜேந்திரன்.
பரவாயில்ல சார்,
இந்தா.
Thanks sir.
உள்ள கழுத்தை பிடிச்சு தள்ளுறியா? இங்க வாடா. டை உனக்கு டை வேற, Tie கேக்குதா உனக்கு?
Sir sir.
கட்டுறா போடா.
வாங்க. மிஸ்டர் ராஜேந்திரன், ஏன் இப்படி மூடியா இருக்கீங்க? கமான், ரிலாக்ஸ், சிரிச்சு பேசுங்க.
இதையெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன பேசுறதுன்னே எனக்கு புரியல.
மிஸ்டர் ராஜேந்திரன், காஃபி வந்தாச்சு, எடுத்துக்கங்க. வேற ஏதாவது ஆர்டர் பண்ணட்டுமா?
இல்ல சார், உங்க கூட சமமா உட்காந்து காப்பி சாப்பிடவே எனக்கு சங்கோஜமா இருக்கு.
எதுக்காக உங்களுக்கு இவ்வளோ இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்? நான் வர நேரத்தில் நீங்க கஷ்டத்துல இருந்தீங்க, அதை நான் பார்த்தேன். என்னோட அதிர்ஷ்டம், என்கிட்ட பணம் இருந்தது, உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது, அவ்வளவுதான்.
உங்க உதவிக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியாம நான் திணறிட்டு இருக்கேன் சார்.
ஒரு நிமிஷம் மிஸ்டர் ராஜேந்திரன், பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களாயிட்டோம். என்கிட்ட உங்களுக்கு எந்த பணியும் வேண்டாம், ப்ளீஸ்.
சார், என் தங்கச்சால உங்களுக்கு பெரிய அவமானமே ஏற்பட்டிருக்கு. நீங்க ஜெயிலுக்கு போற அளவுக்கு பண்ணியிருக்கா. உங்களை நடு ரோட்ல வச்சு அடிச்சிருக்கா. அவ அப்படிதான் ராட்சசி.
Stop it mister Rajendran. சீதாவை பத்தி நீங்க பேச வேண்டாம்.
சார், அவ என் தங்கச்சி.
இருக்கட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. பிரச்சனை எனக்கும் சீதாவுக்கும் தான். நடுவில் கடவுளே வந்து பேசினாலும் நான் அனுமதிக்க மாட்டேன். It's purely personal.
Thank you sir.
அனி, அனி,
என்ன சீதா,
உங்க வீட்டுக்கார் இந்த குடும்பத்தோட மான மரியாதை கெடுக்கணும்னு ஏதாவது பிளான் வச்சிருக்காரா?
என்ன சீதா சொல்ற?
என்ன சொல்றது, நம்ம குடும்பத்தை கெடுக்கணும்னு நினைக்கிற அந்த ரிஷியோட அண்ணனுக்கு என்ன சம்பந்தம்?
என்ன நடந்தது சொல்லுக்கா, ஏன் இப்படி கத்துற?
ஆமாடி, நான் கத்துறேன். இப்ப என் கண்ணால பாத்துட்டு வந்திருக்கேன். அந்த ரிஷியோட ஹோட்டல்ல உட்கார்ந்து அண்ணன் சிரிச்சு பேசிட்டு இருக்கு.
இந்த மனுஷனை என்ன சொல்றது? அந்த ரிஷி கூட இவருக்கு என்ன வேலை?
இந்த பாருங்க நீ, நீங்க கோவப்படுறதுல நியாயமே இல்ல.
அப்போ அண்ணன் செய்யறது சரிங்கிறியா?
ரிஷி கூட உட்கார்ந்து பேசுனது ஏன் நீ தப்பா நினைக்கிற? தெரியாம தான் கேக்குற. அன்னைக்கு நீயும் உன் ஃப்ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு போனீங்கல்ல, அப்ப வேற இடம் இல்லைன்னு சொல்லி ரிஷி எதிரிலே உட்கார்ந்தீங்க. அது மாதிரிதான் இது நடந்திருக்கும்.
இத பாரு, அது ஒண்ணும் ரிஷியோட ஹோட்டல் இல்ல, யார் வேணாலும் வரலாம் போலாம். நம்ம குடும்பத்துக்கு கெடுதல் நினைக்கிற அந்த ஆளோட அண்ணன் ஏன் உட்கார்ந்து சிரிச்சு பேசணும்? அதான் கேக்குறேன்.
புரியாம பேசாதக்கா, எதுவுமே நாம பாக்குற விதத்துல தான் இருக்கு.
இந்தா,
ஆம்பளைக்குள்ள எதுவோ பொதுவா பேசிருப்பாங்க, அத போய் தப்பா நினைக்கிறியே.
எதுக்கு பிரச்சனை? அவர் வரட்டும், நேரடியாவே கேட்டுடலாம்.
வேண்டாம், இத பத்தி அண்ணன் கிட்ட ஒண்ணும் பேச வேண்டாம். சின்ன விஷயத்தை ஊதி பெருசாக்காதீங்க.
நீ தான் புரியாம பேசுற சாவித்ரி, எதையும் ஆரம்பத்திலே கேட்டுடுறதா நல்லது.
வேண்டாம் அண்ணி, சாவித்ரி சொல்றது சரிதான். அந்த ரிஷி நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவானோங்கிற பயத்துல நான் கொஞ்சம் ஆத்திரப்பட்டுட்டேன். இப்ப நீங்க அண்ணன் கிட்ட எதுவும் கேட்க வேண்டாம், அவரா சொன்னா சரி. ஏன்னா உனக்கு கொஞ்சம் குழம்பு கொண்டு வரட்டுமா?
நானே வரேக்கா.
சூழ்நிலை தான் பிரச்சனைக்கு காரணமாயிடுச்சு மாமா. நான் அண்ணங்கிட்ட வாங்கி கொடுத்த பணம் அவர் என்ன நெருக்கும் போதெல்லாம் நான் கனகா வற்புறுத்த வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. சின்ன வயசுல இருந்து அப்பா ஸ்தானத்துல இருந்து அண்ணன் தான் என்னை வளர்த்தாருன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது அவர் எதிர்த்து என்னால எப்படி மாமா பேச முடியும்? நீங்களே சொல்லுங்க.
உங்க சூழ்நிலை எனக்கு புரியுது மாப்பிள்ள. சீக்கிரமா பணத்தை திருப்பி கொடுத்துடலான்னு தான் வாங்கினோம். இவ்வளவு லேட் ஆகும்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல.
நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, கனகா புரிஞ்சுக்கலையே. அவ பந்தயமால எடுத்துக்கிட்டா. உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல. காமாட்சி விளக்கு அணைச்சு நமக்குள்ள இந்த வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு சத்தியம் பண்ணிட்டா.
மாப்பிள்ள என்ன சொல்றீங்க?
உங்ககிட்ட எப்படி சொல்றதுனே தெரியல. படுக்கையை பிரிச்சுட்டா மாமா.
இது நடந்து எத்தனை நாள் ஆகுது மாப்பிள்ள?
அஞ்சாறு மாசம் ஆச்சு. காலப்போக்குல எல்லாம் மாறி போயிருன்னு இருந்தேன். அவளும் விட்டு கொடுக்கல. என்னாலையும் வற்புறுத்தி பேச முடியல. இதெல்லாம் யாருக்கிட்ட போய் சொல்ல முடியும்? யாரால கேட்க முடியும்?
பைத்தியக்காரத்தனமான முடிவால இருக்கு. கனகா புத்தி ஏன் இப்படி போகுதுன்னே தெரியலையே.